அவர்களின் நினைவை போற்றும் வகையில் மூன்று முக்கியமான கடமைகளை செய்ய வேண்டியது தமிழர்களுடைய கடமை என்று கவிஞர் பெருந்தகை அறிவுறுத்தி இருக்கின்றார். இந்த அவையிலே நான் ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரவணத்தமிழன் வாழும் காலத்திலேயே அவருக்கு இதே அவையில் பேராசிரியர் அரசு அவர்களுடைய ஒத்துழைப்போடு ஒரு பாராட்டு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் விரும்பினார்கள். விழிகள் பதிப்பகம் நடராஜன் அவர்களும் அந்த விருப்பத்தில் தீவிரமாக முன்னின்றார்கள். ஆனால் அதற்குள் அவர் நம்மிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டார். கொஞ்சம் காலம் கடந்து இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நிறைவாக தமிழ் அறிஞர்களின் தலை சிறந்த பெருந்தகை பண்பாளர் ஐயா சிலம்பொலி அவர்கள்.
ஐயா சரவணத்தமிழன் அவர்களோடு என்னை விட நெருங்கி பழகியவர்கள் கீழே இருக்கிறார்கள். இருந்தாலும் பல்கலைக்கழகத்தோடு தொடர்புள்ளவன் என்ற முறையிலே மணிகண்டன் அவர்கள் சரவணத்தமிழனுடைய நெருங்கிய பின்பற்றுபவர் என்கின்ற அந்த அடிப்படையிலேயும், நான் என்னை அவர் போற்றுகின்றவர் என்ற முறையிலேயும் இந்த பணியை செய்ய சொல்லியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். தமிழன்பன் மூன்று முக்கிய கடமைகளை கூறியிருக்கிறார். நானும் ஒன்றிரண்டு சொல்ல ஆசைப்படுகிறேன். சரவணத்தமிழன் தமிழாசிரியராக இருந்த பொழுதே என்று திருப்பி திருப்பி மணிகண்டன் சொன்னார். அந்த காலகட்டத்தில் அவன் எந்த நிலையிலே இருந்தான் என்பதை நாடு பார்க்கவில்லை. அவன் தமிழ் உணர்ச்சி உள்ளவனாக இருக்கிறான் என்று மட்டும்தான் நாடு பார்த்தது. அந்த வகையிலே நான் உயர்நிலைப் பள்ளியில கணித ஆசிரியனாக இருந்த பொழுதே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சர் சிபி அவர்கள் தலைமையில என்னை பேச வைத்தார்கள். ஆக அங்க கணக்காசிரியன் அல்ல, ஆசிரியன் அல்ல, தமிழ் உணர்வு உள்ளவன் என்ற அடிப்படையில். அதே போலத்தான் ஜமால் முகமது கல்லூரியில இப்பொழுது இருக்கக்கூடிய SRM Pachamuthu கல்லூரி அவர்கள் எங்க BSc படித்துக் கொண்டிருந்தார். என்னுடைய பெயர் தெரிந்ததுனால மாணவர் மன்ற தொடக்க விழாவுக்கு அழைத்த பொழுது என்ன உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் கல்லூரியில வந்து பேசுவதா என்று கேட்டிருக்கிறார்கள். அங்கே வந்தது உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் என்பதல்ல, தமிழ் உணர்வு உள்ளவனா என்பதுதான். அந்த வகையில சரவணத்தமிழன் அவர்களை விட தமிழ் உணர்வு உள்ளவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆகவே தமிழாசிரியர் என்ற முறையிலே அல்ல. நண்பர் மணிகண்டன் அவர்கள் சொன்னார்கள், ஐயா வ உ சுப்பிரமணியம், வ ஐ சுப்பிரமணியம், என்னை பொறுத்தவரை ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவரை போல அதற்கு முன்னாலேயும் இருந்ததில்லை, இனியும் அமைவார்களா என்பது எனக்கு ஐயப்பாடு. அத்தகைய உறுதிப்பாடும் நேர்மையும் கொண்டவர். சில கொள்கைகள் ஏற்கலாம், ஏற்க முடியாமலும் இருக்கலாம். அவர்கள் சொன்னது போல நேர கட்டுப்பாடு என்பது பேசுவதில் அல்ல, வந்து பார்க்கின்ற நேரத்தில் 9 மணிக்கு உங்களை வந்து பார்க்கிறேன் என்றால் 9 மணிக்கு அவர் வந்து இருக்கையிலே அமர்வார். வரவில்லை என்றால் பார்க்க மாட்டார், அவர் யாராக இருந்தால். பேசுவது பேசுகின்ற அந்த தன்மைக்கு ஏற்ப நீளலாம், குறையலாம். அல்லது அடுத்து யாரையாவது 9 மணிக்கு பார்க்கிற சூழ்நிலை இருந்தால் இடத்துல கொஞ்சம் விரைந்து முடித்துக் கொள்ளலாம். சரவணத்தமிழன் அவர்களை நான் என்னை அவர்கள் முதல்ல அறிந்து கொண்டது முன்பே சொன்னது போல ஆட்டையம்பட்டியில உயர்நிலைப் பள்ளியில தலைமை ஆசிரியராக இருந்த பொழுது நாகப்பட்டினத்துக்கு கோவை இளஞ்சேரன் அவர்கள் என்னை பேச அழைத்தார்கள். அங்கே நாகப்பட்டினத்தில் நான் பேசிக் கொண்டிருந்த பொழுது அந்த கூட்டத்திற்கு வந்த நம்முடைய சரவணத்தமிழன் அவர்கள் அன்று மாலையிலே, அங்கு காலையில் நடந்த கூட்டம் அன்று மாலையிலேயே திருவாரூரிலே இயற்றமிழ் பதிப்பகத்தில் இங்கு வந்து பேச வேண்டும் அழைத்தார்கள். அதுதான் அவர்களை நான் முதலில் கண்டது. அதன் பிறகு சென்னை வருகின்ற பொழுது தமிழ் வளர்ச்சித் துறையில நான் இருந்த பொழுது சில நேரங்களில் பார்த்திருக்கிறார்கள். அதன் பிறகு தஞ்சை பல்கலைக்கழகத்தில் நான் பணியாற்றிய பொழுது ஐயா வாயிஸ் அவர்களுடைய நோக்கம் அல்லது அரசு என்ன நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தோடு இன்று பல்கலைக்கழகம் நடைபெறவில்லை. ஏதோ சொல்லித்தரக்கூடிய ஒரு கல்லூரி போல இருக்கிறதே தவிர அங்கு ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவர்களே ஆய்வு செய்ய வேண்டும், தமிழை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும். பிற நாட்டு அறிஞர்களோடு இங்கு அழைத்து இவர்கள் பிற நாட்டுக்கு சென்று பயின்று ஆய்வு செய்ய வேண்டும் என்பது போன்ற நோக்கத்திலே தொடங்கப்பட்டது. ஆகவே அவர்கள் ஆசிரியர்களை நியமிக்கின்ற பொழுது நியமிப்பார். நியமித்தவுடனே அவர் எதை பற்றி எழுத வேண்டும் என்பதை இவர் சொல்ல மாட்டார். யார் வந்து பணியில் சேர்கிறாரோ அவரே தீர்மானிக்க வேண்டும். அப்படி தீர்மானிக்கிற பொழுது இலக்கண தொடர்பான தலைப்பாக இருந்தால் அதை சரியா என்று பார்த்து முடிவு செய்ய வேண்டியவர் சரவணத்தமிழன் தான். இங்கு தெரியும் உங்களுக்கு, மூர்த்தி அவர்களுக்கு இருந்தார்கள். அவர் இலக்கணத்தில் ஒரு தலைப்பு எடுத்துக்கொண்டார். 3 பேர் நடுவர்கள சரவணத்தமிழன் ஒருவர். 2 முறை அது சரியாக மற்றவர்கள் ஒத்துக்கொண்டு கூட சரவணத்தமிழன் ஒத்துக்கொள்ளவில்லை.
வாயுசுடைய நோக்கம் மற்ற ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்களே, ஆகவே எடுத்துக்கொள்ள என்பதல்ல. சரவணத்தமிழன் சொன்னாரா? இந்த குழுவில் நான் முக்கியமாக சரவணத்தமிழனை தான் கருதுகிறேன். அவர் சொன்னாரா என்று கேட்டார். இல்லை என்றால் இல்லை. அடுத்த முறை அவருடைய ஆய்வு சரியில்லை என்றால் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார் என்கிறார். அவருடைய ஒரு தீவிர போக்கு. பிறகு நான் ஐயா அவர்களிடத்தில் சொல்லி, நீங்கள் என்ன குறை காணுகிறீர்களோ அந்த குறையை அவர்களிடத்தில் சொல்லுங்கள், அவரை திருத்திக் கொள்வார் அல்லது மாற்றிக் கொள்வார். ஆனால் மூர்த்தி அவர்களும் சரவணத்தமிழன் எவ்வளவு பிடிப்போடு இருக்கிறாரோ அவ்வளவு பிடிப்போடு இருக்கக்கூடியவர். இருந்தாலும் அவர்களிடத்தில் சொன்ன உடனே அந்த மூன்றாவது கூட்டத்தில் அதை செம்மையாக்கி அவரை தொடர்ந்து அங்கு பணியில் இருக்கக்கூடிய வாய்ப்பினை உண்டாக்கி தந்தவர் சரவணத்தமிழன். ஆக அதன் பிறகு சென்னை வந்தார். சென்னை வந்ததற்கு பிறகு ரெண்டு முறை நான் கண்டிருக்கிறேனே தவிர, என்னுடைய நோக்கம் ஒருவேளை அவர் திருவாரூரிலேயே இருந்திருந்தால் சென்னையில் இருந்ததை விட சிறப்பாக இருந்திருப்பாரோ என்று எனக்கு ஒரு எண்ணம். ஏன்னா சென்னையில் வந்து இந்த கடல்ல நீந்தி மேலே வருவது என்பது அவ்வளவு எளிமையானது அல்ல, கொஞ்ச காலம் எடுத்துக்கொண்டாக வேண்டும். ஆகவே திருவாரூரிலேயே இருந்திருந்தாரேயானால் சரவணத்தமிழன் நாடு அறிந்த ஒரு பெரும் அறிஞராக இப்பொழுது எல்லோருக்கும் தெரிந்திருப்பார் என்று நினைக்கிறேன். அந்த எண்ணத்தில் ஒருவேளை தவறு இருந்தாலும் இருக்கிறார். என்ன, ஒரு இடத்துல ஒருவருக்கு ஒரு செல்வாக்கு ஏற்பட்டால் அந்த செல்வாக்கு அங்கு எப்பொழுதும் மறையாமல் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அவர்களுடைய வரலாற்றை படிக்கின்ற பொழுது தனிப்பட்ட முறையில் பல இழப்புகள், நானும் அது போன்ற இழப்புகளுக்கு ஆனானவன் தான். ஆனால் அந்த நேரத்தை எல்லாம் காப்பாற்றுவது தமிழ் ஒன்றுதான். நான் சரவண சொல்ல வேண்டிய ரெண்டு மூன்று கருத்து என மணி 6 தாண்டுகிறது. ஒரு கருத்தினை நண்பர் தமிழன்பன் அழுத்தமாக சொன்னார், அவர்களுடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட வேண்டும். முதல் முதல்ல நாட்டுடைமையாக்குகின்ற சிந்தனை எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்தது. அது நாட்டுடைமையாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கூட அல்ல, மாப்போசிக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்ய வேண்டும், எந்த வகையில உதவி செய்வது என்று சொல்லி அவர்கள் ஒரு நூலை மட்டும் நாட்டுடைமையாக்கி ஒரு பெரும் தொகை தந்தார். அதன் பிறகு கலைஞர் வந்ததற்கு பிறகு பல நூல்கள் நாட்டுடைமையாக்கப்படுகின்றன. இவற்றில் சில நூல்கள் தகுதி என்பதை விட இந்த குடும்பத்துக்கு உதவ வேண்டும் என்பது போல சிலருடைய நூல்கள் கூட நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் சரவணத்தமிழர் நூல்கள் அப்படிப்பட்ட நூல்கள் அன்று. ஆனால் தமிழகம் அறிந்து கொள்ள வேண்டிய, தமிழகம் படிக்க வேண்டிய, தமிழகம் சொத்தாக பாதிக்கப்பட வேண்டிய அந்த நூல்கள் என்பதால் அந்த நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட வேண்டும் என்பது பல்கலை. மற்றொன்றும் நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவது, நான் சென்னையில இருந்தும் சரவணத்தமிழன் இறந்த அன்றைக்கு என்னால் போய் பார்க்க முடியவில்லை.
செய்தி எனக்கு எட்டவில்லை. எட்டியிருந்தால் எந்த எட்டாத தொலைவில் அவர் இருந்தாலும் நிச்சயமாக சென்றிருப்பேன். நான் நினைத்து பார்க்கிறேன், சென்னையில ஒரு பெரிய தமிழறிஞர் அல்லது தமிழ் தொடர்புடையவர் இயற்கை எழுதினால் அந்த நேரத்தில் அங்கு வந்து கூடுகின்ற குழு கூட்டத்தை பார்த்தால் நமக்கு மனம் பெரும் சங்கடப்படுகிறது. ஐயா அப்பாதுரையார் அவர்கள் மறைவின் போது இரவு நேரத்தில் அந்த வீட்டில் அமர்ந்திருந்தவர்கள் நாங்கள் 3 பேர். நம்முடைய பெருங்கவிக்கோ வாவு சேதுராமன், ஐயா ராம வீரப்பன், நான் ஆகிய மூவர் தான் இருந்தோம். செய்தி தெரியாமலேயே போய்விடுகிறோம். சரவணத்தமிழ் அவர்களுடைய இறப்பு, அவர்களுடைய உடல் இங்கு இருந்த நேரத்தில் தெரிந்திருந்தால் எப்படியும் பார்த்திருப்பேன், என்னுடைய மரியாதையை செலுத்தியிருப்பேன். ஆகவே நான் என்ன நினைக்கிறேன், ஒரு குழு, ஒரு 3-4 பேர் கொண்ட ஒரு தமிழ் அறிஞர்கள் குழு, அவர்களுடைய வேலை என்ன என்று கேட்டால், இது போன்று தமிழ் தொடர்பான இல்லத்தில் சில நிகழ்ச்சிகள் நடந்தால் உடனடியாக அதை மற்றவர்களுக்கு தொலைபேசி வாயிலாக தெரிவித்து, ஒரு தமிழறிஞர் அவர் வீட்டில் ஏதோ ஒன்று நடந்தது, நல்லதோ கெட்டதோ நடந்தால் அங்கு ஒரு 100 பேர் 200 பேராக திரளுவதற்கு உடனடியாக தொலைபேசி வாயிலாக சொல்லுகின்றார். நான் நினைக்கிறேன், இந்த செய்தி தொலைபேசி வாயிலாக அறிவிக்கப்பட்டிருந்தால் குறைந்தது ஒரு 100 பேராவது அவருடைய அடக்கிடத்திலே கூடியிருப்பார்கள். அதை ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். அப்படி செய்யாமையினால பல நேரத்தில் அவர்கள் மறைந்து போய் சில நாட்களுக்கு பிறகுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.